வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வேலும் மயிலும் துணை. அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவின் வாயிலாக நாம் காணக்கூடிய ஜோதிட விளக்கம் என்பது, கடந்த ஒரு சில தினங்களாக தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் மாற்றப்பட இருக்கிறார்கள் என்ற செய்தி எங்கு பார்த்தாலும் ஒரு பிரேக்கிங் செய்தியாக பரபரப்பாக போய்கொண்டிருந்தது. இதுவரை தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக இருந்தவர்கள் அவர்களுடைய பணியை சிறப்பாக செய்திருந்தாலும், மதிப்புக்குரிய திரு அண்ணாமலை அவர்கள் வந்த பிறகு அவருடைய அரசு அதிகார அனுபவத்தையும் ஆற்றல் மிக்க ஒரு தீவிரமான ஒரு பேச்சாற்றல் கொண்ட ஒரு சக்தியோடு, அதாவது அவர் பேர்க்கேற்ற எரிமலையாய் தீப்பிழம்பாய் தன்னுடைய பேச்சுக்களை சுடரவிட்டு தமிழ்நாட்டில் உள்ள பட்டி தட்டிகளெல்லாம் இந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சிக்கு ஒரு கட்டமைப்பை உருவாக்கியவர் என்பதை யாராலும் மறக்க முடியாது. அவருடைய இந்த மாற்றம் என்பது அவருடைய தொண்டரால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாகத்தான் இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி நிகழ்வு ஏன் இப்படி இருக்கிறது என்பதையும், அது மட்டுமில்லை, பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய கொள்கையாக அந்த கட்சியினுடைய கோட்பாட்டின்படி ஒரு கட்சியினுடைய மாநில தலைவர் குறிப்பிட்ட ஆண்டு தான் இருப்பார்கள், பின்னர் மாற்றம் செய்யப்படுவார் என்பதன் அடிப்படையில் மாற்றப்படுகிறார்களா, அதற்கு அவருடைய ஜாதக அமைப்பில் உள்ள கிரகத்தினுடைய நிலையும் எப்படி இருக்குது என்பதையும் ஒரு ஆய்வு மூலமாக நாம் தெரிந்து கொள்வோம். அவருடைய பிறந்தகால அமைப்பின்படி தற்போது நடைபெறுவது சுக்கிர தசை 4வது மாதம் 2026 வரை. நடப்பு புத்தி என்பது கேது புத்தியாக 3வது மாதம் 2025 முதல் ஆரம்பமாயிருக்கிறது. சிம்ம லக்கணத்திற்கு கேது ஒரு வகையில் யோகராக இருந்தால் கூட அவர் கேந்திர ஸ்தானத்தில் இருந்து வீடு கொடுத்த செவ்வாய் சனியோடு தொடர்பு பெற்று இருப்பதனால இந்த கேது புத்தி என்பது சிறிது சிரமத்தை கொடுக்கக்கூடிய ஒன்றாகும். அதற்கு மேலாக அவருடைய ராசிக்கு தற்போது அஷ்டம சனி முடிந்திருக்கிறது. ஒரு சிம்ம லக்கணம் கடக ராசிக்கு என்பது சனி மிக கொடூரமான ஒரு செயலை செய்யக்கூடியவர். இந்த காலகட்டத்திலேயே மதிப்புக்குரிய அண்ணாமலை அவர்கள் கடும் எதிர் சவால்களை மிக போராட்டங்கள்லாம் சந்தித்து கட்சி இந்த அளவுக்கு கட்டமைத்திருக்கிறார் என்பது மிகப்பெரிய ஒரு சகாப்தம்தான். எதிர்கட்சியோடு ஆளுங்கட்சியோடு சம வல்லமையோடு நிறைய போராட்டங்களை சந்தித்து ஒவ்வொரு பிரச்சனையும் சுட்டிக்காட்டி எரிமலையாய் வெடித்து மக்களுக்கு எடுத்துக்காட்டோடு விளக்கி அவருடைய பாரதிய ஜனதா கட்சி இந்த அளவுக்கு கட்டமைப்பு செய்து கிராமம் பூரா பரப்பியிருக்காருன்னா அது யாராலும் செய்ய முடியாத ஒன்று தான் என்று அவருடைய கட்சியின் உட்பட எதிர்கட்சியின் உட்பட எல்லோருமே உணர்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு அஷ்டம சனியை கடந்து இந்த சனியானவர் தற்போது பயிற்சியாகி ராசிக்கு 9ஆம் இடத்திலையும் லக்கணத்துக்கு 8ஆம் இடத்திலையும் போய் அமர்கிறார். தற்போது மீன ராசியிலே ஒரு கூட்டு கிரகமாக எல்லா கிரகங்களும் சேர்ந்து அந்த பாவகத்தை சேதப்படுத்திருக்கிற அமைப்பில் கோச்சார ரீதியில் சனியும் ராசிக்கு 9ஆம் இடத்துல போகும்போது அவருக்கு கிடைக்கக்கூடிய நற்பெயர், இதுவரை இந்த கட்சிக்கு அவர் அரும்பாடுபட்டு உழைத்த அந்த பாக்கிய பலன்கள்லாம் தடையாக ஒரு தாமதத்தை கொடுக்கக்கூடிய சிரமங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பை தான் இது சுட்டி காட்டுகிறது.
ஸோ அப்படி இருக்க வேளையில் இவருக்கு வந்து உண்மையிலே இந்த தடையை ஏற்படுத்தி கொடுக்குமா, இல்லை இவருக்கு சாதகமாக அமையும் என்பது பாரதிய ஜனதா கட்சியுடைய தேசிய கொள்கை கோட்பாட்படி 3 வருஷத்துக்கு ஒருக்கத்தான் ஒரு தலைவர், அது மாற்றம் செய்யப்படுவார் என்பதெல்லாம் பொறுத்து தான் பார்க்கணும். ஆனால் இவர் சுக்கிரதசை முடிந்த பிறகு சூரிய தசை வருகிறது. லக்னத்துக்கு 10ஆம் இடத்திலே அந்த அமைப்போட திக்பலமாக இருக்கிறதை பார்க்கும்போது அங்கே சுக்கிரன் ஆட்சி பெற்றிருப்பதனால அவர் ஏற்கனவே அரசு துறையில் ஐபிஎஸ் போன்ற உயர்ந்த அதிகார பதவியில் வந்து கிரேடாக ஒர்க் பண்ணேன் அப்படிங்கிறத வந்து பல இதில் சுட்டி காட்டிருக்கிறார். அந்த சூரிய தசையே வந்து அவருக்கு வந்து சாதகமாக நல்ல ஒரு அரசியலில் வந்து 2026 ஒரு நல்ல கட்டமைப்பை உருவாக்கி ஒரு ஆட்சியாளர் தகுதியை பெற முடியும் என்ற நம்பிக்கையோடு இருக்கிறார். அவர் தொண்டர்களும் அப்படித்தான். இந்த நேரத்தில் இவருடைய மாற்றம் என்பது அந்த கட்சிக்கு பெரிய பின்னடைவை தரதுக்கான வாய்ப்பு தான் அதிகம் இருக்கிறது. மற்ற தலைவர்கள் புதிதாக வந்தாலும் அவர்களும் இதை விட நல்ல வல்லமையோடு கொண்டு வரக்கூடிய வாய்ப்பையும் ஒரு ஆய்வையும் அவர்கள் மனதில் இருக்கலாம். ஆனாலும் மதிப்புக்குரிய திரு அண்ணாமலை அவர்களுடைய அந்த ஆளுமை சக்தி என்பது இந்த பாரதிய ஜனதாவுக்கு கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷம் என்றே சொல்லலாம். எது எப்படியானும் வரக்கூடிய எதிர்காலத்தில் அவருடைய அமைப்பிற்கு தலைமை கழகம் என்ன சொல்ல என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.